அகத்தியர் உபாசகரின் இனிய தமிழ் வணக்கம். இன்றைய நாள் மிகவும் ஒரு நன்னாள். மிகப்பெரிய மகான், உலக மருத்துவ உலகின் ஆசான் பிறந்த தினம். இந்த நாளை மத்திய அரசு சித்தா நாளாக அறிவித்து இன்றுடன் எட்டாம் வருடம் ஆகிறது. இந்த 8 வருஷத்தில் மிகவும் சிறப்பாக அரசாங்கத்தால் இந்த நாளை மிகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே போல் சித்த மருத்துவத்தின் வருங்கால சந்ததியினர் எல்லாருமே இதை கொண்டாடிட்டு வராங்க. உலக மருத்துவர்களாலும் இது கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இதை முக்கியமாக கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தமிழர்களாகிய நாம் தான் முக்கியமானவர்களாக இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஆயக்கலை 64 தமிழன் கலை. அந்த கலையில் ஒரு கலை தான் சித்த மருத்துவம். அந்த கலையை உலகத்தில் கொண்டு போய் நங்கூரமாக நச்சென்று பதித்தவர் அகத்தியர் பெருமான் அவர்கள். இது தமிழனுக்கு கிடைத்த பெருமை. அந்த காரணத்தினால் தமிழர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கொண்டாடப்பட வேண்டிய மிக முக்கியமான திருநாளாக இந்த நாள் இருக்க வேண்டும். அகத்தியர் ஆன்மீக சங்கத்தின் சார்பாக நாங்கள் வருடந்தோறும் ஏதோ சின்ன சின்ன உதவிகளை மக்களுக்கு செய்து வருகிறோம். இந்த நாளை ஒரு அன்னதானங்கள் செய்து, அதே போல் மக்களுக்கு படிக்கின்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள் கொடுத்து இது போன்ற உதவிகளை செய்து வருகிறோம். தமிழனாக பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக கொண்டாட வேண்டிய நாளாக இந்த திருநாள் இருக்கிறது. இதை நாங்கள் எப்படி கொண்டாடினோம், அகத்தியர் ஆன்மீக சங்கத்தின் சார்பாக நாங்கள் எப்படி கொண்டாடினோம் அப்படின்றத ஒரு சின்ன காணொளி பாருங்கள்.
முக்கியமான விஷயம் இன்னைக்கு சொல்லி ஆகணும் மக்களுக்கு அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம அகத்தியர் ஐயாவுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதாவது மார்கழி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் வரக்கூடிய நாளை அவர் பிறந்த நாளா வருடா வருடம் நம்ம கடைபிடிக்கிறது உண்டு. அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்க தானங்கள் தர்மங்கள் செய்யறது உண்டு. அதன்படி நாம் இந்த வருஷம் என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணோம்னா, ஒரு 100 பேருக்கு அன்னதானம் பண்ற மாதிரி சாப்பாடு செய்யலாம்னு பிளான் பண்ணோம். இங்க சமைக்க வர்ற மாஸ்டர், அந்த சமையல்காரருடைய பொண்ணுக்கு வைரல் ஃபீவர் அப்படின்னு அவர் லீவ் போட்டார். இன்னைக்கு சீக்கிரம் போயிட்டாரு. சமையலுக்கு ஆள் இல்லை. நம்மளுக்கு ஏற்கனவே சமையல்லாம் நல்லா தெரியும். வீட்டில் எந்த விசேஷங்கள் நடந்தாலும் என்னுடைய சமையல் எதிர்பார்ப்பாங்க, இவர் கொஞ்சமாக செய்ய மாட்டாரான்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு கடவுள் என்னுடைய கைகளில் மனம் கொடுத்துருக்கிறாருன்னு நான் நம்புறவன் நானே. சரி, நாம செஞ்சிருவோமே, ஒரு 100 பேருக்கு அன்னதானம் செஞ்சு மக்களை தேடி போய் கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அன்னதானம் செய்ய ஆரம்பித்தோம். எதுக்காக அந்த வீடியோன்றது முதல்ல பாத்துருங்க, பாப்பாங்க. எடுத்துட்டு வா, அப்படியே ஆன்ல எடுத்துட்டு வா, அப்படியே ஆன்ல எடுத்துட்டு வா. இந்த பாத்திரம் காட்டு பாருங்க. ஏற்கனவே முடிஞ்சது இது, ஏற்கனவே எல்லாம் முடிஞ்சாச்சு. அதாவது மசாலாலாம் வதக்கி முடிச்சு தக்காளி சாதம் பண்றதுக்கு எல்லாமே முடிஞ்சு தக்காளிகளும் அரிசி போடுற டைம், அரிசி ஏற்கனவே ஊற வச்சாச்சு, பார்த்துக்கோங்க. அரிசி ஏற்கனவே ஊற வச்சு வச்சிருக்கு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு தடவை ஒரு இந்த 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 பிளேட்ல தான், இந்த பிளேட்ல தான் இந்த மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், தனியாத்தூள் எல்லாம் போட்டு இப்படி பார்த்துட்டு அப்புறம் தான் இப்படி போடுவேன் நான். என்னுடைய அளவும் இது கரெக்டா இருக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்றதுக்காகவும் ஒருவேளை ஏதாவது இருக்குமோ அப்படின்னு பாக்குறதுக்கு உண்டு. புது பேக்கெட் தான் வாங்கி போடுவோம். எதுவுமே வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணது போட முடியாது. புது பேக்கெட் பாருங்க, எல்லாமே யூஸ் பண்ணாத பேக்கெட், புது பேக்கெட் தான். புது பேக்கெட் தான் வாங்கி வாங்கி போடுறது தான் பழக்கம். இருந்தாலுமே அதை செக் பண்ணிட்டு போடுறது பழக்கம். அந்த மாதிரி வச்சு செக் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு வண்டு எங்க வந்து வந்துச்சு, இங்க உக்காந்துச்சு. ஜஸ்ட் மிஸ், அப்படி உள்ள விழுந்திருக்கும் வண்டு. சரி, நான் என்ன பண்ணேன், அந்த விரலை இப்படி தட்டி விட்டுட்டு அப்புறம் கீழெல்லாம் செக் பண்ணிட்டு இப்படி மசாலா வந்து இப்படி தட்டிட்டேன். முடிஞ்சு போச்சு. அப்பவே ஒரு அபசகுணமா அதை நாங்க நினைச்சோம். ஏதாவது அபசகுணமா இருக்குமோ, இதனால அப்படி இருக்குமோ, அதனால அப்படி இருக்குமோ அப்படின்னு நினைச்சோம். நினைச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் தூள் கேட்டோம். மஞ்சள் தூள் என்ன பண்ணாரு, இங்க இருக்கிறவரு, இது இல்ல அந்த பவுடர் இல்ல, அவர் இங்க இருக்கிறவர் காமிச்சார்ல ஒரு பவுடர், அது இல்லப்பா போடுறதுன்னு சொன்னார்ல நானு. அது இல்ல. மஞ்சள் தூள் எங்க இருக்கிறவர் என்ன பண்ணாரு, மாஸ்டர் போகும்போது என்ன சொல்லிட்டு போனாரு, இந்த மஞ்சள் தூள் தான் அங்க இருக்குதுன்னாரு. அது சமையலுக்கு போடுறது இல்லப்பா, பூஜைக்கு போடுறதுன்னு நான் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறமா சரி உள்ள போய் அகஸ்தியர்கிட்ட மஞ்சள் எடுத்து வா, ஜனங்க கொடுத்துருப்பாங்க, யாராவது தெரியாம சமையல் மஞ்சளை சாமி கொடுத்துருப்பாங்க, அதை கொண்டு வான்னு சொன்னேன். இவர் போய் அந்த மஞ்சளை கொண்டு வந்தார். புது பேக்கெட்டு, ஓபன் பண்ணாத பேக்கெட்டு, அந்த பேக்கெட் தான் தேடிட்டு இருக்கோம். கோவத்துல எங்கேயோ விசாடிட்டேன்னு நினைக்கிறேன். அந்த பேக்கெட்டை கட் பண்ணோம், ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு, எந்த இதுவும் கிடையாது. என்னைக்குமே செக் பண்ணிட்டு போடுறோம். நான் என்ன பண்ணேன், பாருங்க, புது பேக்கெட்டு ஃப்ரெஷ் பண்ண கட் பண்ண. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், இந்த மஞ்சள் தூளை இப்படி ஃபுல்லா பிரிச்சு ஓபன் பண்ணி அப்படியே கையில போட்டு அப்படியே போட்டுட்டேன். போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இதை ஓபன் பண்றேன். இந்த மஞ்சள் தூள் ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள வண்டு இருக்குது. மஞ்சள் வந்து வேணாம், அதை எடுக்க வேணாம், வண்டு இல்லை, இப்போ வெறும் மஞ்சள் தான் இருக்குது. உள்ள வந்து வண்டு இருக்குது. எந்த அளவுக்கு வண்டு இருக்குதுன்னா, மஞ்சள் வந்து கிருமி நாசினி, ஆனா அந்த மஞ்சளுக்குள்ளேயே அந்த கிருமி இருக்குது, கிருமி நாசினி பண்ற கிருமி இருக்குது. அந்த கிருமி இருக்கிற மஞ்சளை நான் போட்டுட்டேன். எனக்கு மனசு ரொம்ப உடஞ்சு போச்சு. உடனே அந்த மசாலா எடுத்து தனியா தூரமா வச்சுட்டு போய் எல்லாமே புதுசா வாங்கிட்டு வைப்பான்னா இவர் வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்தார். இவர் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அப்படியே செய்ய ஆரம்பிக்கல, நேரா அகஸ்தியர்கிட்ட போனோம். அகஸ்தியர்கிட்ட போய் சோழி போட்டு பார்த்தோம். என்ன காரணம், ஏற்கனவே ஒரு வண்டு வந்து உக்காந்துச்சு, வண்டு வந்து உக்கார வேண்டிய அவசியம் இல்லை. 4 செவுத்துக்குள்ள இருக்கிற கிச்சனு, ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு அம்மா வந்த போது அந்த அம்மா கிளீன் பண்ணது, என் தம்பி இங்கதான் இருக்கான் கிளீன் பண்ணிட்டு இருக்கான், மாஸ்டர் ஒரு கிளீன் பண்ணிக்கிறாரு. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கிச்சனுக்கு வராங்க. இவ்வளவு கிளீன் எல்லாம் வச்சுட்டு இருக்கிற ஒரு கிச்சனுக்குள்ள எங்க இருந்து அந்த வண்டு வந்துச்சு, எதுக்காக வந்து உக்காந்துச்சு பிளேட்லயே அப்படியே உள்ற மாதிரியே அப்படின்றது ஒரு முதல் ஒரு காரணமா இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா அந்த முதல் காரணமா இருந்துச்சு. ரெண்டாவது, எதிர்பார்க்கவே பார்க்காத மாதிரி அந்த வண்டு வந்து மஞ்சள் இருந்தது, யதார்த்தமா தெரியாம போட்டேன். அதனால என்ன காரணமா இருக்கும்னு நான் சோழி போட்டு பார்த்தேன். இவங்க எல்லாரும் முன்னாடி தான் சோழி போட்டு பார்த்தேன். சோழி போட்டு முதல் கேட்ட கேள்வி, இது ஒரு சாப்பாடு நம்மளுக்கு, இதுதான் நம்ம சாப்பிட போறோம், இந்த சாப்பாடு தான் எனக்கும் உனக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய இந்த சாப்பாடு தான். இந்த சாப்பாடு மேல சத்தியமா சொல்றேன், நான் கேட்ட கேள்வி, நான் எதுவும் மக்களை ஏமாத்துறேனா, ஆசிரமம் வச்சுட்டு இந்த மாதிரி Jyothi peedam வச்சுட்டு மக்களை எதுவும் ஏமாத்துறேனா, அது உங்களுக்கு பிடிக்கலையா, அதனால நீ இதெல்லாம் செய்யாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு தான் முதல் கேள்வி கேட்டேன். ஏன்னா நான் இங்கிருந்து போகும்போதே இவர்கிட்ட சொல்லிட்டு போனேன். என்ன சொன்னேன், நான் எனக்கு வேணா துரோகம் பண்ணியிருப்பேன், நான் எனக்கு வேணா துரோகம் பண்ணியிருப்பேன், ஆனா என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மக்களுக்கும் நான் துரோகம் பண்ணதே கிடையாது, தீங்கு விளைவிச்சதே கிடையாது. எனக்கு வேணா கூட நான் தீங்கு பண்ணிக்குவேன் அப்பப்போ, ஆனா வேற யாருக்கும் தீங்கு பண்ணிக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இது எப்படி நடந்துச்சு, அகஸ்தியர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் போய் கேட்டது. கேட்ட உடனே சோழி போட்ட உடனே, அது சோழி போட்டா என்னன்னு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சிஷ்யர்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, 8 விழுந்துச்சு. அப்ப முடிவு பண்ணிட்டோம். அப்ப வந்து மக்களுக்கு எந்த துரோகமும் பண்ணல, 100க்கு 100% துரோகமே பண்ணல, சந்தோஷம் அது வரைக்கும். சரி, அப்ப இங்க பூஜை பண்றவங்களுக்கு எதுவும் பிரச்சனையா, பூஜை சரியா பண்ண மாட்டேன்றாங்களா, உங்களுக்கு ஆகாரம் சரியா கொடுக்க மாட்டேன்றாங்களா? ஒரு நிமிஷம் நான் இது மசால் போட்டுறேன், அப்படியே இருக்கட்டும்பா. என்ன சொல்லுங்கப்பா,
தனியா தூள் தானே போறீங்க?
பத்தாதுப்பா, அது நீ வாங்கிட்டு வந்ததுங்க. அப்ப அடுத்த கேள்வி என்னவா இருந்துச்சுன்னா, என்னுடையது இங்க பூஜை பண்றவங்களுக்கு எதுவும் தவறான்னு கேட்டேன். அதுவும் 100க்கு 100% இல்லவே இல்லை, நல்லா தான் பண்றாங்கன்னு வந்துருச்சு. அப்புறம் மூணாவது கேள்வி கேட்டேன், என்கிட்ட வர்ற மக்களுக்காக ஏதாவது நீங்க இந்த மாதிரி பண்ணீங்களா அப்படின்னா ஆமான்னு வந்துச்சு. வர்ற மக்களுக்கு நான் ஏமாத்துறதுலன்னு சொல்லிட்டீங்க, அப்ப வர்ற மக்கள் கிட்ட பேசுற தன்மை, நடந்துக்கிற தன்மை, அந்த விதம், அதை குறிச்சு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறேன் நான். அப்படின்னு கேட்ட உடனே ஆமான்னு வருது. இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு ஃபோன் பண்ற மக்கள், என்னை நாடி வர்ற மக்கள், இங்க இருக்கிற மக்கள், வர்றது வந்து போற மக்கள் கிட்ட தன்மையா பேசுறது இல்ல அப்படின்னு வருது. தன்மையா பேசுறது இல்லைன்றதை தாண்டி தன்மையா பேச வைக்கிறது இல்லை. அதான் எனக்கு பெரிய மனக்கவலையே. புரியுதா? தன்மையா பேச வைக்கிறது இல்லை, என்ன வந்து பேச வைக்கிறது இல்லை. காரணம் என்ன சொல்றேன் பாத்துக்கோங்க. ஒருத்தர் ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணிட்டு என்னுடைய மருமகள் வந்து எனக்கு வசியமாகணும், அதை பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறாரு. இப்ப அவர்கிட்ட நான் என்ன தன்மையா பேசணும், என்னென்ன தன்மையா பேசணும் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய மருமகளை அவர் வசியம் பண்ணி கொடுன்னு சொல்லி கேட்டா நான் என்னன்னு தன்மையா பேச முடியும்?
ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. அந்த வீடியோ தான் இப்போ தான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட சில விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்றது ஒரு மிகப்பெரிய குறிக்கோளாக எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் கெட்ட விஷயங்களுக்கு யாருமே அணுகாதீங்க. அணுகுனீங்கன்னா நம்மக்கிட்ட தன்மையாக பேசுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. வாய் கூசுது சொல்கிறதுக்கு, அந்த பொண்ணை அவசியம் பண்ணுங்க, இந்த பொண்ணை அவசியம் பண்ணுங்க, நாத்தனாரை இந்த என்ன சொல்கிறது மனைவியோட தங்கச்சி அந்த மாதிரி கேட்குறது, மருமகள் அப்படின்னு கேட்குறது, அந்த மாதிரி விஷயங்கள், கணவன் மனைவி, காதலன் காதலி, சண்டை சச்சரவு இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு தான் அது ஒரு சேவையாக தான் இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் அந்த மாதிரி தவறான விஷயங்கள் கேட்குறது தவறுங்க. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா தன்மையாக இருங்கன்னு சொல்லி அகஸ்தியர் வழியில் சோழி போட்டு பார்க்கறதுல வந்துருச்சு. நாங்கள் எவ்வளோ தன்மையாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 50 ஃபோன் 60 ஃபோன் வரும்போது கொஞ்சம் பிபி ஏற தான் செய்யும். இது எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் 60 ஃபோன் 70 ஃபோன் அட்டன் பண்ணுவோம், பிபி ஏற தான் செய்யும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன், வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம ஃபோன், இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, நான் ஒரு 4 பேரை வேலைக்கு போட்டு அவங்களெல்லாம் ஃபோன் அட்டன் பண்ண வைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குற காசு எங்கேருந்து வரும்? உங்ககிட்ட தான் வாங்கணும். அப்போ 100 ரூபாய்க்கு நான் செஞ்சு கொடுக்குற பொருள் எவ்வளோ பண்ணணும்? 200 ரூபா 300 ரூபா பண்ணணும். அப்போ 10,000 ரூபாய்க்கு செய்கிற செய்வினா 30,000 ரூபாய்க்கு பண்ணணும். புரிஞ்சுதா? அப்போ அந்த காசு உங்கள் மேலே தான் வருது. அது வாட்ஸ்அப் பண்ணிடலாமே. வாட்ஸ்அப் பண்ணால் ரிப்ளை கொடுக்குறோமே, என்ன எவ்வளோ மணி ஆனாலும் பார்த்து ரிப்ளை கொடுக்காம இருக்கிறது இல்லையா? அதனால் மக்களுக்கு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, முக்கியமாக அகஸ்தியர் அவர்களுடைய பிரசனத்தில் அப்படின்னு வந்திருக்குது. அதுவும் இன்றைக்கி இந்த நாளில் வந்து அப்படி வந்திருக்குது. சில விஷயங்கள் தடங்கள்லாம் வந்ததுக்கப்புறமா அதை நாங்கள் ரொம்ப மதிக்கிறோம். நாங்களும் எங்களை மாற்றிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பல வருஷங்களாக இல்லை தன்மையாக பேசணும், தன்மையாக பேசணும். ஒரு இந்த ஃபோன் கால் அப்படி பேசிடுவாங்க, இந்த மருமகள் வசியம் அப்படி இப்படின்னு பேசிடுவாங்க. நாங்கள் அந்த டென்ஷனில் இருப்போம். அடுத்த செகண்ட் இன்னொரு கால் வரும். இப்போ அவங்கக்கிட்ட அப்படியே மாற்ற முடியாது, பச்சோந்தி மாதிரி மாற்ற முடியாது. ஏன்னா தன்மை அதுதான். நான் நானாக தான் இருக்க விரும்புகிறேன், நான் நடிக்க விரும்பலை. ஸோ அந்த மாற்ற முடியாத காரணங்களால் இது நடக்குது. முடிஞ்சளவு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. முடிஞ்சளவு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா என்னால் என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணுறேன்.
சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே அதிப்ரதோபயேவ குணவிசேஷனுஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் மகான் அகஸ்திய நௌமிகாம் ஆயுர நட்சத்திரத்தாயாம் சர்வ குடும்பஸ்ய சர்வ வீடவயர்த்தம் சர்வேஷ்டத்திரத்த மகா அகத்திய பிரசாத சித்தியார்த்தம் மகா அகத்தியர ஸ்தோத்திர நாமார்ச்சனம் ஹரிஷே நமஹ. என்னப்பனே என் ஆசானே, என்னை வாழ வைக்கின்ற தேவ மகனே, உங்களையே குருவாக எண்ணி, உங்களையே அப்பனாக எண்ணி, உங்களையே ஆசானாக எண்ணி எந்திர மந்திர தந்திர வகை செய்து வருகிறேன். இதை பெற்றுச் செல்கின்ற மக்கள் தன் வாழ்வில் சிறுசிரிப்போடு சிறு சிரிப்புமாக வாழ்வது போல இன்று உன்னுடைய நன்னாளிலே என்னுடைய பிறந்த நாளிலே அனைவரும் மக்கள் அனைவரும் நல்லா இப்படியாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்
அம்சங்கள் பெற்று பெருவாழும் வாழ ஆசிரியர் என்ற உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேனே ஐயா. ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
நாங்கள் சாப்பாடு செஞ்சு முடித்த கையோடு நாங்களே எல்லோரும் உக்காந்து ஒரு 100 பார்சல் பண்ணிக்கிட்டு இந்த பார்சலை எடுத்துக்கிட்டு நாங்கள் வாழ்கிற பகுதி ஓசூர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கறதுக்காக நாங்கள் எப்படி அருமையாக உட்காந்து பார்சல் எங்கள் கையாலேயே ஹோட்டலில் வாங்காமல் எதுவும் பண்ணாமல் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி பேக்கில் போட்டு எடுத்துக்கிட்டு காரில் வச்சுட்டு கிளம்புறோம். கிளம்புற விஷயங்களை உங்களுக்கு எதுக்காக காட்டுறது அப்படின்னா, எப்படி நீங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு முன்னோடி ஒரு வீடியோவாக இதை வச்சுக்கோங்களேன். நான் காரில் உட்காந்து இப்போ ஜெர்னி பண்ணி போயிட்டுருக்கேன். போகும்போது எனக்கு யோசிக்கிறேன் நான், எங்கெங்கெல்லாம் யார் யார் இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் பார்த்துருக்கோம், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற மக்கள் எந்த இடத்துல இருக்காங்க, அதை தான் தேடி போகிறேன் நான். இப்போது நான் நினச்சிருந்தா ஒரு இடத்துல ஆசிரமத்திலே உட்காந்து போகிற வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டிருக்கலாம். அவங்க ஏற்கனவே வயிறு நிறைய சாப்பிட்டு வந்தவங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுறது நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. அது அன்னதானம் கிடையாது. அன்னதானம்னா என்னென்னா, சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, அந்த ஒரு வேளை சாப்பாடு கடிச்சிட்டா மிகப்பெரிய விஷயமாப்பா அப்படின்னு கஷ்டப்படுறவங்கள தேடி தான் நான் போயிட்டுருக்கேன். அந்த மாதிரி தேடி போகும்போது தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி காரில் இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போனதுக்கப்புறமா ஒரு ஒரு இடத்துலையும் நான் பார்க்கும்போது சொல்கிறேன் பாருங்கள், இந்த இடத்துல இவங்க இருப்பாங்க, அந்த இடத்துல, அதாவது இந்த விஷயம் பாருங்களேன்.
அதான் பஸ் ஸ்டாப்பில் அப்புறம் ஒரு அம்மா படுத்துன்னு இருக்கும் பாரு, ஒரு பாட்டி அம்மா.
காரப்பள்ளி பஸ் ஸ்டாப்.
அங்கே நிப்பாட்டி இருக்குதா, அப்புறம் அந்த அம்மாவுக்கு 2 சாப்பாடு கொடுத்துரு.
இந்த மாதிரி நம்ம ஒரு 10 சாப்பாடு பார்சல் கொண்டு போய் கொடுத்தாலுமே கூட உணவுக்காக கஷ்டப்படுகின்றவர்கள், யாசகம் பெறுகின்றவர்கள், உணவுக்காக கஷ்டப்படக்கூடிய தனியாக இருந்து வாழ்ந்துக்கூடிய யாருமே இல்லாத ஒரு ஆதரவற்றவர்களை தேடி தேடி கொண்டு போய் உணவு கொடுக்கறதுல தான் அந்த அன்னதானத்திற்கான பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எவ்வளோ நேரம் செஞ்சோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சோன்றதெல்லாம் முக்கியமே கிடையாது. அது எவ்வளோ தூரம் தேடி தேடி போய் மெனக்கெட்டு கொடுத்தோன்றது தான். நாங்கள் இருந்த சாப்பாடு எல்லாருமே கொடுத்துட்டோம், பத்தாமல் போயிடுச்சு. ஆனால் அதெல்லாம் நான் போட்டிருக்கலாம், சாப்பாடு பத்தாமல் போனது அது இது எல்லாமே போட்டிருக்கலாம், சாப்பாடு கொடுத்தவங்களெல்லாம் கூட வீடியோ போட்டிருக்கலாம். அது முக்கியம் இல்லை. யாருக்கு நம்ம கொடுத்தோம் அவங்க முகம் வெளியே தெரியக்கூடாது, அவங்களும் நினைப்பாங்களா, அவங்க யாசகர்களாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு அவமானம் தானே, ஓ நம்ம முகம் காட்டுறாங்க இவங்க வீடியோவில் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அவமானம் தானே. சாப்பாடை நம்ம வந்து ஒரு பிச்சை எடுக்கிறோம், நம்ம யாராவது ஒருத்தர் வந்து வாங்கும்போது நம்ம ஆதரவற்ற இருக்கிறோம் பாரு, மக்களுக்கு தெரிய போகுது இது அப்படின்னு ஒரு மனசு ஸ்தாபம், அந்த மனசு வேதனை வரும் இல்லை, அது வரக்கூடாதுன்றதுக்காக நான் யாரையும் காட்டல. ஆனால் மொத்த சாப்பாடையும் கொடுத்து முடிச்சிட்டோம். தேடி தேடி எப்படி கொடுக்குறோம், அதை நீங்கள் எப்படி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோப்பா.
பீட பீடமதில் தலைமை பீடமாம் மாட மடங்களதில் வேத மாடமாய் தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தகிட தக தகிட தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தகிட தக தகிட. பீட பீடமதில் தலைமை பீடமாம் மாட மடங்களதில் வேத மாடமாய். பீட பீடமதில் தலைமை பீடமாம் மாட மடங்களதில் வேத மாடமாய். ஆதி அந்தமாய் யோக அகத்தியரும் ஆதி அந்தமா யோக அகத்தியரும் வெற்றி வேட்சி கொண்ட Jyothi peedam இது. பீட பீடமதில் தலைமை பீடமாம் மாட மடங்களதில் வேத மாடமாய். தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தகிட தக தகிட. தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தண்ட தடக்கு தட தகிட தக தகிட.